வணக்கம். நாங்கள் இப்போ சந்தோஷம் என்று சொல்லி ஒரு இளம் கோழி வளர்ப்பாளர் கிட்ட வந்து நிற்கிறோம். இப்போ அவரை தான் சந்திக்க போகிறோம். வாங்க அவர்கிட்ட போய் என்னென்ன கோழியை நிற்கன்னு சொல்லி பார்ப்போம். அவளை முதல் கூப்பிடுவோம். சந்தோஷ்.
ஆமா,
ஆ, இவர் தான் நான் சொன்ன சந்தோஷ். இவர்கிட்ட இப்போ நாங்கள் போய் இந்த இவர்கிட்ட கோழிகள் அதுகள் எப்படி நிற்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு நாங்கள் இளம் சேவல் வளர்ப்பாளர்னு சொல்லி இப்போ நாங்கள் இவர்கிட்ட நிற்கிற கோழிகளை வந்து என்னென்ன சண்டைன கோழிகளை நிற்கன்னு சொல்லி நாங்கள் ஒருக்கா பார்ப்போம்.
வாங்க வாங்க
வாங்க. ம்
இருங்களேன்.
சரி. உங்கள்கிட்ட நிற்கிற சேவல் வளர்ப்பாளரே கதைக்கணும்.
ஓ
உங்கள்கிட்ட நிற்கிற கோழிகள் வந்து நல்ல சைஸான உயரமான கோழிகள் வந்து க கதைக்கணும்.
ஓ
அது எப்படி அந்த வெள்ளடியன் தானே இல்லை வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறீங்களா இந்த மாதிரி?
இல்லை, இப்போ என்னன்னு காரணம்னு சொன்னால், இப்போ நான் வெள்ளடிகளையும் வாங்கி பார்த்தேன். நான் வெள்ளடிகள் ஓரளவுக்கு விளையாடக்கூடிய சேவலாம், ஆனால் ஹைட் கொஞ்சம் பத்தாது.
ஆ ஆ
இப்போ நான் என்ன செய்யணும்னு சொன்னேன், முதல் ஒரு இனம் கொண்டு வந்தான், பிஸ்கெட் அசிலன்னு ஒரு இனம் ஒன்று கொண்டு வந்தான்.
ஆ
அது அது இனிமேல்ண்டா ஸ்பெட் அடியாரன், அது வேகம் கூட.
உபயோகம் கூடவா? ஆ
மற்றது அது கொஞ்சம் முள்ளுவாசி கொஞ்சம் குறைவாக இருந்தது.
ஆ
காரணம் சில அதுலேயும் ஒரு சில பேட்டு பேடில் வந்து சின்ன ஒரு சாதாரணமாக அந்த பேடில் வந்து காலில் வந்து முள் வீதம் குறைஞ்சிருந்தால் அந்த சேவல் போட்டு எடுக்கும்போது முள் வீதம் குறைஞ்சிரும்.
ஆ
அப்போ முள் வீதம் குறை நான் கொண்டு வந்தது முள் வீதம் குறைஞ்சதான்.
ஆ ஆ அடிக்குமா?
ஆனால் அது இன்புட் அடிவாரன். அந்த விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல சேவலை அந்த மடங்கி கொண்டு அந்த தன் தன்னை தேர விடாம மடங்கி கொண்டு வரும்.
ம் மழைக்கு அடிக்குமா?
அப்படி அப்படி நான் பார்த்ததில் அது கொஞ்சம் பெஸ்ட்டாக வந்தது.
ஆ
வேறு சேவலோட விடும்போது ஒன்றாம் மணத்தினம் ஒன்றரை மணத்தினம் கிட்ட நெருங்கி பந்தயம் விளையாடல விளையாடுச்சு.
விளையாடுது. ஆ
அப்போ நான் அதை பார்த்தேன். அதை வச்சு உண்டு என்ன சொன்னால் வெள்ளடி போடுண்டு எங்களோட எங்கள் யாழ்ப்பாணத்தில் வெள்ளடி போடுண்டு அதுக்கு மிக்ஸ் பண்ண க்ரோஸ் பண்ணேன்.
எங்களுடைய இனம். ஆ ஆ
க்ரோஸ் பண்ணும்போது அந்த வெள்ளடி போட்டுக்கும் அந்த அசிலுக்கும் நான் க்ரோஸ் பண்ணிட்டு அந்த பேட்டை எடுத்து வச்சிருந்து நான் என்ன சொன்னால் இன்னொரு எனக்கு இது கொஞ்சம் அது கொஞ்சம் கட்டு கொஞ்சம் கணக்கான மீடியம் தான், ஆளும் சைஸ் வராது மீடியம்.
கணக்கா? ஆ ம்
அப்போ അതിൻ്റെ அடிக்கும் தாக்கத்துக்கு நான் என்ன செஞ்சேன்னா கொஞ்சம் அதோட ஹைட்டாக எடுத்தா அவற்றை செவல் ஹைட்டாக வந்துச்சுன்னா என்ன வேறு அதை ஒப்பிடும்போது வேறு சாலோட ஒப்பிடும்போது அது ஹைட்டுக்கும் வேகத்துக்கும் சேவல் என்னன்னு தாக்குடிக்க மாட்டோம்.
ம்
அப்போ நான் பார்த்து செம லைன் ஒன்று கொழும்புலேருந்தே கொண்டு வந்தேன் நான்.
ம் கொண்டு வந்தீங்களா?
எங்களோட மாமா ஒரு ஆள் கொழும்புல கண்டி இது எங்கே இருந்துன்னா குருநாள் குருநாளில் அவர் எங்களோட எங்களோட மாமாண்ட மருமன் பணிகள் வளர்த்தோம்.
ஒரு நாளா? ம்
அப்போ அவர்கிட்ட ஒரு கணக்கான சேவல் குஞ்சு ஒன்று கொண்டு விட்டு நான் சொன்னேன், இந்த கோழி சேவல் குஞ்சு நீங்கள் வச்சிருக்கணும் மாமா.
சேமாவா?
ஓ சேமோ நான் பார்த்த உடனே அதை கண்டுபிடிச்சேன்னு சேமோ தான் மாமா, இதை சேவலை நீங்கள் கொடுக்கக்கூடாது, அதை வச்சுக்கணும்.
ஆ ஆ
நான் ஒரு ஏழு எட்டு மாதம் போய் பிறகு போனேன். அது ஏற்கனவே அந்த சேவல் சும்மா அங்கே நின்று வளர்ந்த சேவல் அந்தபடியே பேர்களுக்கெல்லாம் பயம்.
ம் பயமா?
எங்களை மாமியாரால் சொல்லுவா, அவ சொல்லுவா, புது பொட்டை கோழிக்கெல்லாம் பயம், உதவி கொண்டு சேர்ப்பீங்கன்னு.
ம் ம்
மாமி நான் ஓகே எனக்கு தெரியும், அது பொட்டை கோழி பயம்தான், அந்த சேவலுக்கு என்ன மாதிரி ரீட் பண்ண பண்ணணும்ன்றது எனக்கு தெரியும், நான் அதை என்னோட தாங்க கொஞ்சம் நான் அந்த சேவலை வாங்கியிருந்தேன்.
ம்
இங்கே ஒன்று அந்த சேவலை சொல்லிச்சுன்னா இது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்.
ம்
இங்கே ஒன்று எங்களை ஓட்ட வரணும். நான் முதலா சாயிலே பார்த்தேன்.
ம்
முதலா சாயிலே அது இந்த அடியல் இதுகள் வீதங்கள் வந்து வேகம் கூட கழுத்தெல்லாம் மடங்கி போகிற மாதிரி.
ம் இங்கே கொண்டு வந்து எவ்வளோ காலத்துக்கு சேவல் தெளிஞ்சது.
சேவல் இங்கே உணர்ந்த கையோடைய கணக்கான ஒரு சின்ன சேவல் தான் தூக்கி தாயில் பாப்பா உண்டு வேற கலர். அது அங்க இருந்த கலர்களுக்கு வந்து முகம் முட்டை மண்ணம்.
ஆ
ஏன்னா நித்தம் குஞ்சிலேருந்து வரும்போது பழைய பயந்து வளர்ந்து வளர்ந்துருக்கு முட்டை மண்ணம்.
ஆ பழையனதா? ம் ஆ
அப்ப இப்போ இங்க வேற இடத்துல கொண்டு வரும்போது வேற கலருக்கு பார்க்கும் சண்டைக்கு ரெடி ஆகணும்.
ரெடியா? ம்
அப்ப நானும் ஒரு இங்கே கொண்டு வந்து நிற்கிற சேவலோட அந்த ஒரு வெள்ளை சேவலோட கொண்டு வந்து போட்டு பார்த்தேன். போடும்போது அதன் அடியில தாக்கங்கள் கழுத்துக்கு அடிச்சு மடங்குது. இதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் தான் பார்த்தேன். பத்து நிமிஷத்துலேருந்து சேவல் அடியில பவரில் அந்த சேவல் மடங்கிட்டு நான் பிடிச்சிட்டேன்.
மாட்டேங்கிட்டா?
என்ன எங்கட சேவல் பழுதாக கூடாது. அந்த சேவலை வச்சு கொண்டு நான் சொன்ன பிஸ்கட் அசில் அந்த சேவல் போடும் போட்டு வெள்ளடி போட்டு எடுத்துறான்.
ம் ஆ இப்போ இந்த இனம் கொண்டு எடுத்தண்டா அதில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறீங்க இந்த லைன்.
அதையும் இதையும் கலந்தேன் மிக்ஸ் க்ரோஸ் பண்ணேன் எடுத்துருக்கேன். எடுத்துட்டு இப்போ ஓ அப்படி அந்த லைன்ல எடுத்த சேவல் தான் இது.
ஆ அப்போ இருக்கா பாப்போமா இருக்கும் உங்களோட லைன் இது வேலை.
இந்த சேவல்
ஆ இது எப்படி போதா எல்லாம் விளையாடி இருக்கா?
இப்ப இப்ப இன்றைக்கு காலையில ஒரு ஐம்பதாயிரம் பந்தயம் அரை மணி தேவையில மேட்சை முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ம் அதான் காயங்கள் இருக்கா?
காயங்கள் சாடையான காயம் அவ்வளோ பெருசா உண்டு இல்லை, சும்மா நோமலான அடிக்காய்.
ம்
இதுக்கு வந்து இதுக்கு அடிச்சு நீ எவ்வளவு அடிச்சாலும் சும்மா அசால்ட்டா தாங்கும்.
ம் சட்டானி மேலே பா கழுத்து பழங்களை பார்க்க தெரியுது நல்ல.
களத்தோட பார்த்தா தெரியுது.
ம்
இந்த முள்ளு தான் முள்ளோட விட்டு விட்டது.
ம் ம்
ஆனா இருக்கும் அந்த முள்ளெல்லாம் சும்மா நோமலா இருந்த மாதிரி இருந்துருக்கு.
ஆ
ஒரு அரை மணி அதை அடிச்சு ஒரு கண்ணை அப்படியே ஃபுல்லா இறங்கிச்சு.
இந்தாங்கிட்டா.
இந்த கால் முள்ளு இருக்குல்ல அப்படியே ஃபுல்லா இறங்கிச்சு.
ம் காலையில நல்ல நல்ல சைஸாக தான் இருக்கும்.
ஓ அது வளப்பஞ்சலைக்கே அப்படித்தான் பழம்.
பாருங்க உறவுகளை இங்க பாருங்க, இந்த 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 கையால் பிடிக்கிறாங்க கிட்ட பாருங்க. இங்க அவ்வளோ சைஸ் தொட அவ்வளோ ஒரு சைஸ், நல்ல ஹைட் என்ன, நல்ல ஹைட்டான சேவல்.
ஓ சோ
பார்க்கவே உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், நல்ல ஹைட்டாக இருக்குது.
ஆனா இது வரைக்கும் இப்ப விடுற சேவல் பந்தயம் மேட்ச் சும்மா நோமல் அடிச்சுன்னு இருக்கு.
நார்மலாக இருக்கு. அப்போ அப்போ இன்றைக்கும் ஒரு பந்தயம் அடிச்சிருக்காரு.
வல்லோட்டு கொண்டு இப்ப ரெண்டு இன்றைக்கு ஒரு பந்தயம் அடிச்சுக்கு வல்லோட்டு துறையில கொண்டு ரெண்டு தரம் கொண்டு போட்டுருக்கேன்.
அப்போ
ரெண்டு தரம் கப் அடிச்சுக்கேன்.
அப்ப அடிச்சு இங்க வாங்க தங்காச்சி. ஆ இது யாரு அப்பா எங்க கிடைச்ச இந்த காப்?
வல்லோட்டு துறை வல்லோட்டு துறை நீங்க திரும்பி வாங்க, திரும்பி வாங்க.
ஆ வெள்ளட்டுத்துறையில கிடைச்சதா? ஆ வாங்க, இப்படி வாங்க. எப்போ அப்பா இந்த கப் எடுத்தான்னு வந்தவர்? பாருங்க கப்பு எல்லாம்.
இது பொங்கலுக்கும் மறுபடுத்திருக்காங்க.
ஆ
பொங்கலுக்கும் இதுக்கும் அடுத்தது தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் அடுத்தது.
தீபாவளி ஓ அதே இந்த சாவலில் ஒரு கப்
இந்த சேவல் இந்த சேவல் தான் அதே ரெண்டு கப்பும் கொண்டு வந்தது.
ரெண்டு கப்பும் பெற்றது.
இவற்றை தான் இவருக்கு இன்னும் அடுத்த வார சித்திரைக்கும் இறங்குவார்.
ஆ பெற்றதானா? ஆ குஞ்சல் ராக்கி இருக்கிறீங்களா இவருக்கு?
ஓ வீட்டை குஞ்செல்லாம் இதில் நிற்கிற குஞ்சல் எல்லாம் ஹைட்டான குஞ்சல் தான் இதில் நிற்கிற குஞ்சல் முழுக்க வீட்டை குஞ்சு தான்.
ஆ ஆ ம் குஞ்சு.
இப்போ இதே இப்போ இந்த குஞ்சல் எல்லாமே கேட்குறாங்க. இப்போ படிச்சாங்க வல்லோடு படி டீம் ஃபுல்லாகவே அது கேட்டு அடியோடு பண்ணிக்கிறேன்.
ஆ
அண்ணன் இந்த சேவல் தாங்க, அண்ணன் அந்த சேவல் தாங்க, இருபது நேரம் முப்பது நேரம் சொன்னாலும் ஓகே ஆகிக்கிறேன்.
ஆ
இப்போ நான் இப்போ எனக்கு கோதா விளையாட்டத்துக்கு இப்போ அடுத்த அடுத்த வருஷத்துக்கு தேவையானபடியே வருங்கால இப்போ நான் வச்சுக்கிறேன்.
நீங்கள் என்ன விற்கிறீங்களா சார்? விற்பீங்களோ?
விற்கிறேன்னு ஆக நெருங்கிய ஆளுக்கு தான் கொடுக்குறது.
கொடுப்பீங்க.
ஆக அந்த இந்த எட்டத்து
இப்போ யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் ரொம்ப கேட்ட நம்பர் கேட்ட நம்பர் கொடுக்கலாமா?
இந்த நம்பர் கொடுக்கலாம். ஆனால் இருந்தாலும் சேவல் அந்த விலையில்
கொடுப்பீங்களோன்றது கொஞ்சம் இது.
ஏன்னு சொன்னா நான் இப்போ எனக்கு நெருங்கிய சின்னங்கள் இப்போ பல்லடத்துல இருக்கக்கூடிய எங்களை காயநாமங்கள்னு சொல்லி சின்னப்படி இங்கே ஒரு டாக்டர் இருக்கான்.
ஆ
அவர்களுக்கு நம்பிக்கையானவர்களுக்கு தான் நான் சேவல் கொடுக்குறது. இப்போ காசுக்குன்னு என்ன இது இல்லை, எந்த எனக்கு சேவைக்கு தெரியணும் விளாட்டுக்குன்னு சொல்லி அர்த்தம் தான் அது.
ம்
நான் சும்மா சாதாரணமாக எல்லாருக்கும் கொடுத்தா இப்போ என்ன எந்த சேவலை அடிக்கவே திருப்ப திருப்ப வரும், என்னையும் அடிக்கிறதுக்கு எந்த திருப்ப வரும்.
உங்களுக்கு உங்களுக்கு திருப்ப பெருமை என்ன? ம் ம் ம்
அப்போ அதனால தான் யாருக்கும் கொடுக்குறதில்ல.
ஆ
ஆக இந்த பெஸ்ட் பிராண்டுக்கு மட்டும்தான் சேவலை கொடுப்பேன்.
ரெண்டு தான் கொடுப்போம்.
ஆனால் அவங்களும் விலையை தான் பிடிப்பாங்க. இருபது இருபத்தஞ்சு முப்பது தான் சேவலை பிடிப்பாங்க.
ஆ பிடிக்கணுமா?
அன்றைக்கு ரெண்டு சேவல் கொடுத்தேன், விலையை தான் கொடுத்தேன்.
ஆ ஒரு சேவல் இருபத்தாயிரம் போனா கொடுக்குறீங்க.
முப்பதாயிரம் கொடுக்குறேன்.
ஆ
இதெல்லாம் தான் இப்போ இந்த இந்த சேவல்லாம் பெறுமதி வேறு.
ம்
இப்போ ஏற்கனவே ஒரு ஒரு அண்ணன் இப்போ இதோட விளாண்டு பந்தயம் விளாண்ட அண்ணன் கேட்டு நிற்கிறார், ரெண்டு லட்சம் ரூபா கேட்டு நிற்கிறார்.
ம் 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 ம்
நான் கொடுக்குறதா இல்லை. இப்போ அப்படித்தான் அவரும் வாங்குவார். இப்போ அவரும் டக்குன்னு நல்ல சேவலில் விளையாட்ட பார்க்குற அவரும் என்ன பந்தயங்கள் அதில் கொடுக்கணும்னா ஒரு மச்சி ரெண்டு மச்சிலே வென்றுவார்.
ம் ம்
அப்போ அப்படி வெல்லும் போது இதை இப்போ வாங்கினு போனாலும் அவருக்கு நட்டம் பெறாது. ரெண்டு விளையாட்டுலேயே அவர் வென்றுவார் அந்த ரெண்டு லட்சம்.
நட்டம்பரா ஒன்று.
சில ஒரு தடவை கட்டுவார் ரெண்டு லட்சம் ரூபா.
ம் ஆ
இப்போ அப்படி இப்போ இப்போ சேவல் நம்பிக்கை தானே, எந்த சேவலை நம்பி கொண்டு போவார்.
ஆ
ஏன்னு சொன்னா இந்த சேவலை அவரை விளையாட்டு தெரியும்.
ம்
இந்த சேவல் வந்தோன்னே நான் கொண்ட செமோலான்னு இருக்கிறேன். நான் சொன்னேன் உடச்சி பிஸ்கெட் அதெல்லாம் போடுறேன்.
சமலை என்ன? ஆ அதுவும் எப்படி உயரம் அப்படி கரெக்டா?
இதே அளவுதான், ஒன்றும் மாற்றமும் இல்லை.
ம் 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 ம்
இதோட கொஞ்சம் அதுவும் வெயிட்டுன்னு சொல்லலாம், ஹைட்டுன்னு சொல்லலாம். அப்ப அந்த சேவல் வழியை எடுத்ததுதான் இது வந்து இப்ப அவருக்கு வந்து பேரை
பேர் என்ன? ஆ சாமுவுக்கு பேர் என்ன பேர்?
ஓ அதுண்ட குஞ்சுண்ட குஞ்சு தான் இது மூன்றாவது தலைமுறை.
மூன்றாவது தலைமுறையா?
இது மூன்றாவது தலைமுறைன்னா இது நாலாவது தலைமுறை.
ஆ இது நாலாவது. இது இல்லை கொஞ்சம் வேறு. ஆ ஆ
இது இதுல குஞ்சு இது இப்ப நாலாவது தலைமுறை. இப்ப இப்ப இதுக்கு இன்னொரு சோடி ஒன்று என்னமோ நிக்குது அதுக்குள்ள.
ஆ ஆ கட்டிட்டீங்களா?
அவருக்கு நான் முட்டையை காட்டிட்டேன். ஒரு கொரியர் நிக்க அந்த கூட்டுக்குள்ள.
ஆ இந்த பொருள் என்ன இந்த இடங்கள்லானோ?
இப்போ இது இவர்கிட்ட இவர் இவருக்கு அந்த செம லைனுக்குள்ள ஒன்று வருவார். அப்படி வெள்ளை கலர் எப்போ எப்படி குஞ்சு எடுத்தாலும் பத்து முட்டை வச்சாலும் அதே கலர்ல உண்டு.
ஆ வேறு வேறு இந்த கலர். ஆ அவர்கிட்ட விளையாட்டுல என்ன மாதிரி
அந்த இப்ப நான் விட்டுருக்கேன். இப்ப அன்றைக்கு நேற்று கேத்தோட நிற்கிற என்ன காரணம்னா நேற்று விட்டு நான் ஒரு பெரிய சேவல் ஒன்று உணர்ந்தவர்.
அவரும் காத்துறான் நிற்கிறார். ம் ம்
ஒரு ஒன்று வருஷம் கூடின சேவலை நான் இது ஒரு வருஷம் தான்
ம்
விடுவோம்னு கேட்டாப்புல நான் சரி விடுங்கன்னு விட்டுனேன்.
ம் ம்
ஒரு அரை மணி தான் விளையாடினது. அந்த முதல் முதல் ஆ முத்தின சேவலோட ஒரு அரை மணி தான் விளையாடினவர்.
ம் ஆ
நாங்கள் ரொம்ப விட்டா கொஞ்சம் பழுதா போயிடுச்சு.
ம் ம் சின்ன ஆள் தானே.
சின்ன சேவல் முதல் அனுபவம் தானே என்று பிடிச்சாச்சு.
ம் ம் அடிக்கும் முள் அடிக்கிற சாவை.
ஆனால் இதெல்லாம் புல்லா முள்ளு தான் அடிக்கும். ஏன்னு சொன்னா அந்த காலில் அதில் இருந்து சின்ன பத்தான் இருக்கணும், அது மூஞ்செல்லாம் ஃபுல்லாக படுது.
ம் ஆ ஃபுல்லாக பாடுது.
அந்த அண்டவளுக்கு நீ மூலம் மாவ புல் முள்ள ஃபுல்லாக படுற மூஞ்ச அடிக்கிற அடி ஃபுல்லாக மூஞ்சில தான்.
ஆ ஆ மூஞ்செல்லாம் போடும் என்ன?
ஓ
இப்போ சேவல் பேடுகள் வந்து ஒரு கணக்கா மீடியம் சைஸான பேடுலாம் சேவல்கள் வந்து நல்ல பெருசாக வருது என்ன?
ஓ அது அது மீடியம்னு சொல்லுங்க. அது இப்போ பேட்டலுக்கே அது வந்து ஹைட்டான போடு தான்.
அது என்ன
அது ஹைட்டான போடு, அது ஹைட்டான. இதுதான் ஒன்று ஒன்று மீடியம்.
கொஞ்சம் சின்ன ஆ
ஆனால் இது தேப்பன் மாலி வந்து சைஸானது.
சைஸான சேவல்.
பேர்டும் சைஸ் அவளும் சைஸ்
ஆ அப்படி ஒரு கணக்கான இடத்துல வந்து அவர் சேவல் இருக்கிற விரு விருப்பத்தில் பாருங்க. ஒரு சின்ன ஒரு இடம் தான். ஒரு எவ்வளோ ஒன்றரை பேரை பேருமா?
ஒரு வரப்பு.
ஆ ஒரு பேரப்பு காணிக்குள்ள பாருங்க இந்த வீடு. அதுக்குள்ள வந்து அப்படியே சுத்த வேற கோழி குடும்பம் வச்சிருக்கிற பாருங்க. ஒரு சின்ன ஓ பாருங்க எப்படி சைஸ் சேவல்னு சொல்லி பாருங்க.
அதே தான், அது அது அந்த வழியில வந்ததான்.
அந்த பாருங்க எப்படி.
இது வந்து ஒரு சேப்பனுக்கு நேரடியாக வந்தது.
ஆ ஆ ஓ
அவர் வந்து பேரனுக்கு வந்தது. அந்த சேவல் காணலானே பெருசு. அது வந்து அதுண்ட குஞ்சுண்ட குஞ்சு தான் அந்த சேவல் வந்தது.
வந்து ஆ ஆ
இவர் நேரடியாக அதுக்கு சேப்பனுக்கு பேரனுக்கு எடுத்துருக்கோம். அண்டாக்க அது இந்த ஹைட்டு வெயிட்டு எல்லாமே ஒரே மாதிரி.
ம் ஆ இந்தியாவில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து அந்த இந்த உங்களை சேவலை பார்க்கும்போது அந்த நல்ல சைஸான சேவல்கள் வேறு யூடியூப்ல மாதிரி அப்படியான சேவல்கள் மாதிரி கிடக்குங்க.
ஓ ஓ
மண்டவளங்கள் இதில் எல்லாம் பார்க்க அப்படி இருக்கு.
ஏன்னா அந்த லைன்ல எடுத்தது தான். இப்போ இந்தியாவில இருந்து எடுத்த லைன் தான்.
ம்
இப்போ கொழும்புல இருந்து நாங்கள் கொண்டு வரும்போது ஒவ்வொரு லைனை அவங்க உடைச்சு கொண்டு வரணும்.
ம் ம்
அவங்களும் இந்த இந்த இதுல பந்தய விளையாட்டு விளையாடுற சேவல் அதுல என்ன கொண்டு ஏதோ மாமாண்ட வழி புண்ணியத்துல எனக்கு அமைஞ்சிட்டு
ஆ வந்துட்டு எத்தனை கிலோ வரும் இந்த சைஸ்?
இது இப்போ நாலு கிலோ நிற்குது.
நாலு கிலோ நீங்கள் இந்த வளர்ப்பில் சும்மா ஆ
நான் வளப்புல நிற்குது, சும்மா சாதாரண சும்மா வளப்புல நிற்குது.
வளர்ப்பு சாலானே இவர் இவற்றை சைஸ் உயரத்துக்கு எவ்வளோ எத்தனை கிலோ நிற்கும்?
நிற்கணும். இவற்றை இதுண்ட ஈக்குவலுக்கு ஒரு இது நாலு கிலோன்னா அது ஒரு நாலு கிலோ மூன்றரை கிலோ நிற்கணும்.
நாலு நாலு கிலோ நிற்கணும்.
இது இந்த வெயிட்டு தாங்குது.
என்ன இவற்றை போயிட்டு ம்
குறைஞ்சி நிற்குமேன்னு சொன்னா இது இந்த அடி தாக்கமான அடி தாக்கத்துக்கு அந்த செவல் இப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும்.
ம் ஒரு இதெல்லாம் கூடுதலாக பார்ப்போம். கூடுதலாக சின்ன சின்ன இடங்களுக்கெல்லாம் எல்லாம் வச்சிருக்கிறார். சரம் எல்லாம் கட்டி மறைச்சிருக்கிறார். ஒன்று ஒன்று அடிபடும் என்று சொல்லி மறைச்சிருக்கிறீங்க.
அடிபடம் அடிபடம் பண்றதுக்காக தான் இந்த விளையாட்டு.
என்ன கொண்டு கொண்டு அங்கே தெரியாம மறைச்சிருக்கீங்களா?
ஓ ஓ
இஞ்செல்லாம் இருக்கு பாருங்க. சின்ன இடத்துக்குள்ள அவர் வந்து அவர் ஆர்வத்தை பாருங்க.
இங்கேயும் சாரு
சின்ன இடத்துக்குள்ளேயும் வந்து அவர் வந்து வச்சிருக்கிறார் கூடுதலை. ம்
இந்த இதுக்குள்ளே வெறும் ஒரு சண்டை ஒரு குறி குறிய ஒரு வீரன் தான் இவர்.
ஓ
இதே இது கால் தூக்கினா முள்ளு தான் அண்ணே.
முள்ளுதான் அடிக்கும்.
இது ஃபுல்லா முள்ளு தான்.
ஆ ம் ம்
அழ முள்ள பாருங்க, ஊசி முள்ளு. இவரும் கூட சண்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த கழுத்துக்குள்ள கழுத்துக்குள்ள அடி விழுந்தால கொஞ்சம் இதாண்டு நான் இப்போ ரொம்ப நாள் இப்போ ஒரு ரெண்டு மாதம் குறைஞ்ச ஆளுக்கு கழுத்தை நிமித்தப்பட்ட பாடு.
நல்ல வடிவான அழகானால ஆ நிமித்துறது. ஆ
ஓ வேற வேற வைத்தியங்கள் எல்லாம் ஆயுர்வேதம் எண்ணெயல் பல புளிசெல்லாம் அடிச்சாலும் ஆளை இவ்வளோ தூரத்துக்கு நிமித்தி எடுத்து போட்டேன்.
ஆ அதில் எழுப்பி இருக்கிறீங்க. ஆ ஆ எப்போ உங்களுக்கு அடுத்த கோதா வருது?
வேலை தான் போகிறார் கோதா உண்டு இப்போ இல்லை. அடுத்த ஒன்பதாம் தேதி மட்டும் வருது.
ஆ
இந்த முறை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறேன்.
ஆ
கொடுப்பேன் நான்.
ஆ
இவரை சீர் பண்ணி தானே கொடுக்குறோம்.
ஆ பாருங்க, இந்த கோழி நிற்கிற கூடு தடி எல்லாம் கட்டியிருக்கீங்களா?
தடியால கட்டிருக்கு வேறு நிற்கிறது. அப்பதான் அந்த ப்ராக்டிஸாக இருக்கும்.
ம்
போடுகள்
இந்த கூடு வந்து முட்டை விடுறதுக்கோ போடுதா?
ஓ போடுகள் முட்டை வர்றதுக்கு இந்த முட்டை போட்டிருக்கு.
முட்டை விடுற கூட ஒரு முட்டையும் ஒன்று கிடக்கு பாருங்க. எல்லாம் அந்த அது என்ன மாதிரி அந்த கூடு?
அது அது வந்து கேப்பட்ட இப்போ நான் ஒரு சிவன் ஒன்று விடுறேன் இருட்டறைன்னு சொல்லி காத்துகள் போகாத அளவுக்கு ஒரு இடத்தை ரெடி பண்ணணும்.
ஆ காய ஆ ஆ
அதனால அந்த அதை நான் அந்த இதை ரெடி பண்ணுறதுக்கு
ஆ இது சொன்னாங்களே வந்து ஆள் வந்து அந்த காயங்கள் பட்ட சேவலையில வந்து இதுக்கெல்லாம் வச்சுக்க பாருங்க எல்லாம்.
ஒரு இரவு ஃபுல்லாக வந்து காற்று போகாமல் இருக்கும். காற்று போனா சொன்னுச்சுன்னா அது சளி கூடினா அதுக்கு சளி அடக்கி ஆள் சாகும்.
ஆ ம்
அப்போ இதுக்குள்ள நான் மரத்து மருத்துவர் வழியாக போடுதல் மனுஷன் இதில் முட்டையை போட பார்ப்போம்.
ம்
இப்போ இந்த இன்னொரு நான் இப்போ அப்படி ஒரு பிரச்சனை இல்லாதபடியே முட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ள ஏன்னா இது வந்து காற்று போகாத அறை ஒன்று என்று சொல்றது.
ம்
இந்த அறையை
ம் ஆ காற்று போகாமல் ட்ரீட்மெண்ட் செய்கிற என்ன?
இப்போ ஒரு சண்டைக்கு விட்டுட்டோம்னு சொன்னால் அந்த சண்டை வந்து கூடுதலான கா முள்ளுகள் சிதறப்பட்டு நிற்கிறது இல்லைங்க. நாங்கள் ஒத்துணவு கொடுத்தாலும் அடிக்கடி இதை விட்டுட்டு ஒத்துணவு கொடுக்கணும்.
ம் ம்
காரணம் என்னன்னு சொன்னால் அந்த காற்று பட்டு சளி ஏறிச்சுன்னு சொன்னேன், பிறகு சளி அடைக்க வழுக்கட்டும், சளி கூடிச்சுன்னு சொன்னேன், அப்புறம் அந்த இதுலேயே ஆள் நாங்கள் சேர்த்து எடுக்கல.
ம் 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 ம்
ரெண்டு நாள் மூன்று நாளுக்குள்ள ஒரு வைத்தியத்தை நாங்கள் சரியா பார்த்தா தான் அந்த சேவலை காப்பாற்றலாம்.
ம்
இல்லைன்னு வச்சா அந்த சேவலை நாங்கள் எவ்வளோ நாள் ட்ரை பண்ணாலும் அந்த சேவலை காப்பாற்றலாம்.
எவ்வளோ கஷ்டமா என்ன?
அது எந்த அனுபவம் நாம் சேவல் விட்டு பார்த்தாலும் இல்லை, எந்த அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம் ம் ம்
மூன்று நாளுக்குள்ள அதன் நோ நோவையும் അതിൻ്റെ உள் சளியையும் எடுக்கணும் மெயின்.
எடுக்கணும், அதான் மெயின் என்ன? ம் ம் ம்
மற்ற முள்ளு பட்ட இடங்கள்ல இருக்கிற அந்த ஆட்புகள் தன்மையை விஷத்தன்மையும் எடுக்கணும்.
ம் சண்டைக்கு பின்னால் வந்து
அந்த விஷத்தன்மையும் நோவுத்தன்மையும் களத்தில் இருக்கிற வீக்கங்கள் நோவுகள் இருக்கணும்.
ஆ
அதெல்லாம் முதல் நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எடுக்கிறோமோ அந்த மூன்று நாளுக்குள்ள சேவல் புற கூவும்.
ம் ம்
மூன்று நாள் ரெண்டு நாள் முதல் நாளே நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் முதல் நாளே கூவும், அடுத்த நாள் அப்படியே கூவும்.
ம் சளிக்கு என்ன டேப்லெட் பாய்க்கிற நீ?
சளிக்கு நாங்கள் முதல் மெயினாக வந்து நாங்கள் பாவிக்கிறது வந்து அமைச்சரின் பாவிக்கிறோம். நாங்கள் இடக்கிட்ட ஒன்று ரெண்டு பாவிக்கிறோம்.
ம் ம்
அப்போ ச பாவிக்கிறோம் நாங்கள். இல்லாட்டிக்கு அதுக்கு சரி செவலக்ஸ் செவலக்ஸ் பாவிப்பேன். அது சும்மா அது வந்து கொஞ்சம் கூடின இதுக்குன்னு டக்குன்னு அதை எடுக்கும்.
பாய்ப்பீங்களா? ம்
அதுக்கும் சரி வராதுன்னு சொன்னால் கொஞ்சம் நாங்கள் கைவிடத்தான் போகணும்.
ம் நீங்கள் கூட ஆங்கில மருந்து பாய்க்கிறீங்களா தமிழ் மருந்து பாய்க்கிறீங்களா?
ஆங்கில மருந்து தான் உங்கள் நாங்கள் முதல் நான் பெஸ்ட்டாக பார்க்குறது.
ம்
தமிழ் வை வைத்தியம் வந்து டக்குன்னு எடுபடாது.
ம்
காரணம் என்னன்னு சொன்னால் அது கொஞ்சம் லேட் பண்ணி தான் எடுக்கும். அது உள்ளுக்குள்ளே அந்த உடம்புல சுவர்ந்து தான் அதை எடுக்கும்.
எடுக்குமா? ஆ ம்
இப்போ ஆங்கில மருந்து மருந்து வந்து உடனடி நிவாரணமாக்கி அது உடனே செயல்படுத்தும்.
ம் ம்
தமிழ் வைத்தியம் வந்து கொஞ்சம் லேட் பண்ணி தான் இருக்கும்.
அது ம் வேறுமா?
ஆனால் சளி கூடி குறைஞ்சி தான் பெறும். அதுக்கு நாங்கள் இந்த வேப்பமிலைகள், குருத்துவல், இந்த கொத்தமல்லி, தெரிஞ்ச அந்த முள்ளு முள்ளாக இருக்க அந்த அந்த மொசு மொசுட்டு அது அந்த இலைகள், மற்றது மிளகுகள், உள்ளிகள் எல்லாம் பறத்துக்கிறது இடித்து கொடுத்து.
ம் ம் மொச மொசுக்கு. ம் ம்
ஆனால் அதுக்கு மேக்சிமம் ஒரு ஒரு கிழமைக்கு பிறகு தான் அதுன்ற அதுன்ற இது எஃபெக்ட் ஆகும்.
ஆ இந்த இது தெரியும்.
ஆனால் அதுக்குள்ளே சளி கூடிடும்.
ம்
அடிபட்ட சேவலுக்கு டக்குன்னு அதுக்கு சளி கூடிடும்.
ம்
நாங்கள் அதுக்காக முதல்ல இங்கிலீஷை பா கொடுத்துட்டு தான் சளியை குறைச்சி கொண்டு தான் நாங்கள் அதுக்கு அதுக்கு போகிறாங்க.
ம் அதுக்கு பிறகு இருக்கிறாங்க.
அதுக்கு சரி
நாங்கள் வந்து அடுத்து இன்னொரு சவாலை பார்க்க போகிறோம். ஆ
என்னென்றால் இப்போ இந்த சேவலுக்கும் அந்த இந்த பேட்டுக்கும் அந்த சேவலுக்கும் தான் நான் இப்போ குஞ்சு உடைக்கிறேன்.
கொஞ்சம் எடுக்கிறீங்க. ம்
உடைக்கிற காரணம் என்னன்னு சொன்னால் அந்த முதல் காட்டின ஒரு கருப்புண்டு, நாலாவது தலைமுறை உண்டு, இது அஞ்சாவது தலைமுறைக்கு உடைக்கிறேன் நம்ம.
ஓ ம் அஞ்சாவது தலைமுறைக்கா?
இப்போ இது ஒரு வருஷம்தான் சேவல்.
ம்
ஆனால் ஹைட்டுகள் வளங்கள்லாம் ஓகே, ஒரு வருஷம்தான்.
ம்
ஆனால் இப்போ இப்போ விட்ட சேவலுக்கு ஒரு ஒரே நாளில் ரெண்டு சேவலுக்கும் விட்டுருக்கேன்.
விட்டுருக்கீங்களா?
ஒரே நாள் ரெண்டு சேவலுக்கும் விட்டுருக்கேன்.
ம் ம்
இது மடங்கி வர அதுக்கு பிறகு மடங்காத ஒரு நல்ல சேவலோட புதுசான புதுசான சேவலோட விட்டுருக்கேன்.
ம்
விட்டு அதுட்டே நின்று விளையாடினது.
ஒரு நாள் எத்தனை ரெண்டு சாவலில் விட்ட நீங்கள் விட்டுருக்கீங்க?
ஒரு ரெண்டு சாரோட விட்டு பார்த்தேன் ட்ரையல். அங்கே எங்களை சின்ன படிகள்லாம் பார்த்து நாங்கள் ஒரு ஒன்று இருபது நிமிஷம் பார்த்துருக்கோம், பிறகு மற்ற ஒரு இருபது நிமிஷம் பார்க்க ஒரு நாற்பது நிமிஷம் பார்த்துக்கிறேன்.
ட்ரையல் எவ்வளோயிரம் எவ்வளோயிரம் பார்த்து நீங்கள்? நிமிஷம் பார்த்து. ஆ
ஆனால் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த சேவல் மடங்கினேன். இதோட பார்த்தது மடங்கி கொஞ்சம் இப்போ இந்த ரெண்டாவது சேவலோட கூட நல்லா ரெண்டு சேவலை தான் போட்டது.
மடங்கிட்டா ரெண்டாவது சாவல் இவரோட விடும். ம் ம் ம்
இந்த அதுட்டே ஒரு இருபது நிமிஷம் விளையாடினது. நல்ல சேவல்னு ஓடி இவருக்கு ஒரு வருஷம், இதுக்கு குஞ்சு உடைச்சா இவருக்கு ரெண்டு வருஷம் பண்ணாங்க. அங்கே அதுக்கு அவர் பிடிக்க குஞ்சுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
இந்த வேற ம்
அப்போ இது அஞ்சாவது தலைமுறைனா அது ஆறாவது தலைமுறை வருது. இப்போ நான் இப்போ லைன் இப்போ என்னன்னு சொன்னால் எங்களோட லைனுன்னு சொல்லி இப்போ வழியாக நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆறாவது தலைமுறை வரும். ம்
இன்றைக்கு பிடிச்சிட்டு சேவலை வலி என்றாங்க, எங்களோட இனம்ன்றாங்க.
ம் பார்ப்போம் இருக்கா உள்ள அமைப்பு இருக்கா?
இப்போ நாங்கள் இது வலி அதுக்குள்ள இருக்க பாருங்க, அதுக்குள்ள முட்டை கட்டியிருக்கு.
ம் முட்டையில் காட்டியிருக்கீங்க, அடை வச்சிருக்கீங்க,
இவர் அதுக்கே இப்போ இதுக்குள்ளே நின்று இதுக்குள்ளே முட்டை போட்டு தனியாக எடுக்கிறேன்.
தனியாக எடுக்குறீங்களே. ஆ இல்லை திறந்து விடாம ஆ அப்படி வீட்டுக்குள்ளே எல்லாம் வச்சு கை மிதி மிதிக்குமா அது சாவல்?
தனியாக எடுத்தேன்னு சொன்னா சுத்தமா ஓ ஓ அதெல்லாம் இதுக்கு இதுக்கு பழக்கல.
பழக்கி வச்சிருக்கிறீங்க.
இது தண்டவாள கொண்டா நிற்கும் போது மிதிச்சு தண்டவாளிலே முட்டை அதுக்கு போட்டுட்டேன்.
ம் ம் போட்டுட்டு நம்ம சுத்தமாக
நான் என்ன சொன்னா சுத்தமா எடுக்கிறேன். சாப்பாடு கூப்பிடணும்னா தட்டுனா வந்துடணும்.
சாப்பாடு கூப்பிட்ற முறை இப்படி தான். இதை தட்டினா வருமா எல்லாரும் தெரியும்.
சாப்பாடு கூப்பிடணும்னா டக்குன்னு தட்டினா ஓடிடணும்.
ம் ம் கைக்கெல்லாம் அனுப்பி நம்ம எல்லாரும்.
ஓ இவேல் வெள்ளடி என்னுடைய பழக்கம் தானே.
ம்
கையில எல்லாம் கொடுப்பேன் சாப்பாடு ஆளுக்கு.
ம்
இவர் ஆள் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தான் இவர் எனக்கு.
எவ்வளோ அவங்களுக்கு முடியும் சாப்பாடு?
சாப்பாடுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு மட்டும் அறுநூறுவா முடியும்.
அறுநூறுவா முடியும் ஒரு வேலைக்கு மட்டும் எவ்வளோ பேருக்கும்.
ஒரு வேளைக்கு மட்டும் அறுநூறுவா முடியும்.
ம் ம் ம்
அதை நாங்கள் இப்போ சோறும் போடுறது. இப்போ ஒரு கிலோ சமைச்சா அதில் அறுபது சோறு மத்தியானத்துக்கு போடுறோம் போடுவேன்.
ம் ம் இந்த சேவல் நல்ல வடிவாக இருக்குது. அதாவது இவரும் அதே காலம் வந்த இனங்கள் தானே என்ன?
ஓ ஓ அந்த நான் காணின முதல் ஃபஸ்ட்டுக்கு அந்த அது அதுக்கு வந்து இந்த கலரில் ஒவ்வொரு கலர் விழுந்தாகும்.
ம் விழுந்து வருமா?
எந்த எந்த ஒரு மாற்றம் இல்லை. இந்த அவர் நான் சொன்ன முதல் பெரிய சிவல் செம லைன் இல்லை.
ஓ ஓ ம் ம் இதே கலரில் வரும்.
அவருக்கு எடுக்கும் போதும் ஒவ்வொரு கலர் இதே கலரில் வந்து மூன்று சோல் இதே கலரில் விளையாடினது.
ஆ ஆ இவர் எத்தனை வருஷம்?
இது நாலாவது இனம் இப்போ பார்த்தது, நாலாவது அஞ்சாவது இனம் வந்திருக்கு.
இவர் ஒரு வருஷம் தான், ஒரு வயசு குஞ்சு வரும்.
இப்போ ஒரு வருஷம் இது பாருங்க கொஞ்சம் இது ஒரு வயசு கொஞ்சம் இன்னும் ஆகல, ஒரு வருஷம்தான்.
ம் ம்
இப்போ ஒரு சும்மா நார்மலாக ரெண்டு ஒரு டயல் ரெண்டு டயல் சும்மா நார்மலாக பார்த்து நிற்கி பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்குறீங்களா? உங்களுக்குள்ள சொன்னவங்களா பார்த்துருக்கு.
எங்களுக்குள்ள பார்த்துக்கிறேன், வெளியே கொண்டு போகல, எங்களுக்குள்ள பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ இப்போ இளம் இளம் வயசுல சின்ன குடும்பம் நீங்கள், உங்களுக்கு எப்படி இந்த ஃபேமிலி சப்போர்ட்ல என்ன மாதிரி இது கோழி வளர்க்குறது?
நீ வேறு வேணி வேறு பலப்பட ஐயோ அதை நீங்கள் கேட்காம விட்டீங்க. முதல் அதில் முதல் கேட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ என்ன
எனக்கு கிடைச்சது உண்மைக்கும் அந்த வைஃபு உண்மைக்குமே நான் பெஸ்ட் உலக தூரத்துக்கு நான் நிமிர்ந்து நிற்கிறேன் காரணமே அவாதான்.
ஆ
ஏன்டா இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் முழு கூட்டலுக்கும் சாப்பாடு வச்சு தண்ணி மாற்றி என்ன சாப்பாடு போடணும் என்ன சாப்பாடு போடக்கூடாது, வளர்ப்பு சாப்பாடு சேவலுக்கு என்ன சாப்பாடு வைக்கணும் எல்லாமா.
சாப்பாடு. ம் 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 எல்லாம் அவாக்கும் தெரியும் எல்லாம். ஆ சொல்லி கொடுத்துருக்கு.
இப்போ ஆள் விட்ட வேற எங்கேயும் போனால் இப்போ ஆட்டு சேவலாலும் வளர்த்து நான் இல்லாட்டியுமா வளர்த்து சேவல் இறங்கும்.
சேவல் கொடு கொடுப்பா அவ்வளோ.
அவ்வளோ தூரத்துக்காக தெரியும். இப்போ நான் என்ன சாப்பாடு கொடுக்கணும், இந்த மாதிரி கொடுக்கணும்ன்றது முழுக்க தெரியும்.
ஆ
ஆள் சாப்பாடு கொடுக்குற விதமெல்லாம் நான் காட்டி கொடுக்குறேன், நான் சொல்லி கொடுக்குறானே.
ஆ
அப்போ இதுக்கு இந்த மாதிரி சாப்பாடு செய்து கொடுக்கணும்னா இவ்வளோ நேரத்துக்குள்ள கொடுக்கணும். தண்ணி நீச்சல் போடணும்னு தெரிஞ்சா உங்களுக்கு அங்கே தொட்டியில் இருக்கு, காட்டி வச்சுக்கிறதுக்கு இருக்கு.
ஆ ஆ அதெல்லாம் செய்வா.
அந்த தொட்டிகளையும் தண்ணி அதெல்லாம் காட்டி பக்கத்துல இருந்து அவன் சில நிற்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு இந்த டைம் மட்டும் மாட்டான், டைம்ல வரும் வேலையை போட்டு சாப்பாடு அவன் எனக்கு சீத்தி விடுறது. நான் தண்ணி நீச்சல் போடணும், இப்போ நான் எனக்கு ஊட்டி விடணும் இருப்பேன்.
ம் ஆ அப்படியெல்லாம் இருக்குது.
இப்போ அப்படி ஒரு எங்கேயுமே இல்லை, நான் பார்த்தல.
என்ன வேலை நீங்கள் நீங்கள் உங்களோட நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் தச்சு வேலை எங்கேயுமே இல்லை.
தச்சு வேலை செய்கிறீங்களா? ஆ ஆ அதான் நிறையா நிறைய இடங்கள்ல வந்து எதிர்ப்புகள் இருக்கு, எதிர்ப்பு தான் கூட இருக்கு.
நான் அதை அடிச்சு சொல்லுவேன், எங்கேயுமே இல்லை.
வீட்டில் வந்து பேசினோன்னு சொல்லி அதான் அதான் உங்களை நான் கேட்டேன் நான் அந்த கேள்வியை வந்து.
இவ்வளவு கோழி கோழின்னு சொல்லி கிளைப்பாங்க. ஆனால் எனக்கு
அப்போ
எனக்கு மெயினாக நான் சொல்லுவேன், ஒரு கடவுளை விட பெஸ்ட் ஒரு படி கூட தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு வேலையும் என்னோட சேர்ந்து எந்த கோழி வேலையும் கூட நான் கூட்டுறது கொள்றது அவ்வளோ வேலையும் செய்ய.
ஆ ம் ம்
நான் ஒரு கொழும்புக்கு அங்கே அவசரமாக போனாலும் இப்படி வளப்பு டைம் இருந்தால் கூட எல்லா கோ மற்ற சோறு கோ சேவலுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு போடணும், இந்த மாதிரி சாப்பாடு வைக்கணும்னு சொன்னேன்.
ம்
தண்டை வேலையை முடிச்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சு வளப்பு சாப்பாடுக்கு சேவலுக்கு என்ன சாப்பாடு வைக்கணும்ன்றது எல்லாத்தையும் அதே மாதிரி ஆம்பிக்கிற மாதிரி அதே மாதிரி சாப்பாடு வைப்பான்.
ம் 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 ஓகே, நன்றி உங்களோட தகவலுக்கு. இளம் தலைமுறைகளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். நன்றி.
சரி.